வலையை நல்லா தண்ணிக்குள்ள தாழ்த்தி பிடிங்க, அப்பந்தான் மீன் மாட்டும்.
உட்காந்துக்கிட்டே சொல்றது ஈஸி தாம்மா, வந்து புடிச்சு பாருங்க, அப்ப தெரியும்.
மங்கம்மா, நீ சொன்ன மாதிரியே பிடிக்கேன், சரியா?
ஆ சரி முருகேசா, நல்ல பொடி.
ஏக்கா அண்ணா ஒரு மீன் கூட்டம் வருது பாருங்க, விட்டுறாதீங்க.
ஆ சரி டி, கிட்ட வரட்டும், கப்புன்னு தூக்கிடுவோம். ஏட்டி போலீஸ்காரங்களுக்கு ஃபோன் அடிச்சிங்களா இல்லையா? இன்னும் ஆளை காணும். ஃபோன் அடிச்சிருக்கு, அவங்க மலை மேலே ஏறி வரணும்ல.
போலீஸ்காரங்க வந்தாங்கன்னா நம்மளை எப்படி கூட்டிட்டு போவாங்க? மலை மேல இருந்து கயத்தை கட்டி இறக்குவாங்களோ?
தெரியல அத்தை பாட்டி, ஹெலிகாப்டர் எதுவும் கொண்டு வந்தாலும் வருவாங்க. மீன்களே கொஞ்சமா ஆட்டி விடுங்கள், எங்களுக்கு பசிக்குது, எங்களுக்கு பசிக்குது.
அப்படி போடு மாலாக்கா, பாட்டு பாடியே மீனை மாட்ட வச்சுட்டீங்களே.
மாலாவா கொக்கா? தூக்குங்க தூக்குங்க, இன்னைக்கு நல்ல வேட்டை தான். எம்மாடி நல்ல வேலை, நிறைய மீன் கிடைச்சிட்டு.
நிறைய கிடச்சிட்டா? இது எனக்கே காணாது. இருங்க, இன்னும் கொஞ்சம் பிடிக்கணும்.
அடியே பிடிக்கன்னு இந்த மீனையும் விட்டுறாதீங்க டி. இதை முதல்ல கரையில போடுங்க, அதுக்கு பிறகு பிடிச்சிக்கிடுவோம்.
ஆமா ஆமா, எங்க அத்தை சொல்றது கரெக்டு தான், இதையும் சேர்த்து உள்ள விட்டுறக்கூடாது. போன வருஷம் நீ தானடி உள்ள விட்ட, மீன் பிடித்து மீண்டும் ஆற்றில் விட ஆசை அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ள விட்டியே. ஆமாக்கா, நல்ல ஞாபகம் இருக்கு, இந்த தடவை தட்டி தூக்கிட்டோம்ல. சரி சரி, பத்திரமா ஒரு வாரத்துல போடுங்க.
மங்கம்மா, உனக்காண்டிதான் ஆசையா மீனை பிடிச்சாச்சி, நல்லா பொரிச்சு தின்னு என்ன?
லூசு முருகேசா, பொரிச்சு திங்க முடியாது. வடை சட்டி உப்பு மிளகா பொடியெல்லாம் வச்சிருக்கியா?
ஆமா, மீன் பிடிச்சிட்டோம், அடுத்து என்ன செய்யன்னு தெரியலையே. அதுக்கு தான் மாலா வேணுங்கிறது. நான் வீட்டில் சண்டை போட்டுட்டு காட்டுக்குள்ளே போய் உட்காந்து மீனெல்லாம் பிடிச்சி சுட்டு தின்னுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? அதே மாதிரி அழகா சுட்டு தின்னுங்க, சூப்பராக இருக்கும். ஆமாடி ஆமாடி, நீ சுட்டு தின்னுக்கிட்டு இருந்தல்ல, நாங்களும் அந்த மீனை தின்னு பார்த்தோமே, சூப்பரா இருந்துச்சு. அதே மாதிரியே செஞ்சிருவோம். ஆனா நான்லாம் சுட்டு தர மாட்டேன்ப்பா, எனக்கு டயர்டா இருக்கு. நான் இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதனால நான் போய் ரெஸ்ட் எடுக்க போறேன். நீங்க யாராட்டும் சுடுங்க. நீ எப்படி செய்யணும்னு மட்டும் சொல்லி கொடுத்துருடி, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிடுதே. ஆ சரி சரி, சொல்லித்தரேன்.
மீனெல்லாம் ஒரு ஓரமாக தட்டியாச்சு, அடுத்த மீனுக்கு காத்துருங்க.
ஐயோ கடவுளே, அடுத்து என்ன மீன் மாட்டும்னு தெரியலையே. ஆமா, இப்போ மாட்டின மீன் என்னது? சங்கரா மீன் மாதிரி இருக்கு.
என்ன மீனுன்னு தெரியல டி. ஆத்துல எது சங்கரா மீன்?
அதானே ஆத்து மீன்.
ஆனா கடல் மீன் தானே நல்லா டேஸ்டா இருக்கும். ஆத்து மீன் ஒரு மாதிரி வழுக்கு வழுக்குன்னு இருக்கும்ல.
எந்த மீனா இருந்தா என்ன அத்தை பாட்டி, வயிறு பசிக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணும். நேற்று பூரா இருந்த பழத்துக்களை பூரா பறிச்சு தின்னாச்சு. இந்த ஏரியால ஒரே ஒரு கொய்யா மரம் தான் இருந்துச்சு, அதை பூரா வேட்டையாடிட்டோம். இன்னைக்கு என்ன செய்ய, இருக்கிறத சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். போலீஸ்காரங்க வந்துருவாங்கன்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன், எப்போ வருவாங்கன்னு தெரியலையே.
வருவாங்க லட்சுமி, பயப்படாம இரு, வருவாங்க.
உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும் போக்க வாய் தாத்தா, எப்படியாட்டும் வந்துட்டா சரி.
என்ன டீ, அடுத்த ரவுண்டு மீன் மாட்ட மடக்கி இன்னைக்கு நம்மளுக்கு வாச்சது அவ்வளவுதானா?
கொஞ்ச நேரம் பொறு ஒத்தரோசா, அவசரப்படாத. கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்த மீன் மாட்டும்.
மீன் எங்கே மாட்டுது? குனிஞ்சுக்கிட்டே கிடந்து கழுத்து வலி தான் வரும் போல.
அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்க, எப்படி இன்னைக்கு மீன் மாட்டிரும்.
மாலாக்கா ஒரு பாட்டு பாடுங்க, மீன் டக்குன்னு மாட்டிரும்.
அப்படியா சொல்ற? சரி பாடிருவோம். மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே, உன்னை குழம்பு வச்சு பொரிச்சு பொரிச்சு திங்கத்தான் ஆசைப்படுறேன். சீக்கிரம் வந்து நீ மாட்டிக்கோ, சீக்கிரம் வந்துட்டீன்னா நாங்க போயிருவோம், சீக்கிரம் சீக்கிரம் மாட்டிக்கோ.
போடு போடு போடு. மாலாக்கா பாட்டு பாடுறதுல எக்ஸ்பர்ட்டாக இருக்கீங்களே, பாட்டு பாடணுன்னு மீன் வந்து நல்லா மாட்டுதே.
ஆமாட்டி, அதுக்கெல்லாம் தனி திறமை வேணும்.
நல்ல வேலை காளியாத்தா மாரியாத்தா, உங்களுக்கு ரொம்ப நன்றி. எப்படியோ இவ்வளவு மீன் கிடைக்க வச்சிட்டீங்க. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு பூரா நல்ல வயிறு நிறைய கொடுத்துடலாம்.
போதும் டீ போதும், எல்லாரும் தூக்கி போட்டு வாங்க, கிளம்புவோம்.
ஐயோ தூக்கி போட்டுன்னு தண்ணிக்குள்ள போட்டுறாதீங்கடி, இங்க கொண்டு வந்து போடுங்க.
ஆ சரிக்கா, இந்தா கொண்டு வரோம்.
சரி வாங்க அத்தை பாட்டி, அப்படியே போவோம், போய் சாப்பாடு செஞ்சு கொடுப்போம் பிள்ளைகளுக்கு.
லட்சுமி, சாப்பாடெல்லாம் செய்ய முடியாதும்மா, நீ வேற சொல்லாத. சொல்லும் போது வாயில எச்சி ஊறுது. வெறும் மீனை சுட்டு தாரேன்னு சொல்லு.
ஏ அப்பா, தெரியாம வாயில வந்துட்டு உடனே பேச வந்துட்டாரு. வாங்க மீனை சுட்டு தாரேன்.
ஆ ஆட்டும் ஆட்டும், வாங்கட்டி போவோம்.
போலாம். ரைட்.
இப்படி ஒத்த ஒத்த மீனா சுட்டு என்னைக்கு சுட்டு முடிக்க? சுட்டலாம் சுட்டலாம், ரெண்டு அடுப்பு வச்சிருக்கோம்ல, எப்படியாவது சுட்டு கொடுத்துடலாம். இன்னும் ஒரு 4-5 போட்டிருக்கலாம்ல. ஏம்மா எனக்கு ரெண்டு இருந்தா தான் பார்க்க முடியும், அதுக்கு மேல என்னால பாத்துக்கிட முடியாது. லட்சுமி அக்கா நல்ல மீனை சுடுதீங்களே, இதெல்லாம் எங்க படிச்சீங்க? நான் எங்கிட்டி படிச்சேன், எனக்கே மாலா தான் சொல்லி கொடுத்தா. மாலா சொல்லி கொடுத்தாளா? அவளுக்கு எப்படி தெரியும்? அவளுக்கு வீட்லயே ஒழுங்கா சோறு பொங்க தெரியாது, இங்க வந்து மீன் சுடெல்லாம் எப்படி தெரிஞ்சது? அது உனக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. மாலா ஒரு தடவை வீட்டுல இருந்து கோவச்சுக்கிட்டு போய் காட்டுக்குள்ள கிடந்தால, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னால, அப்ப இப்படித்தான் காட்டுக்குள்ள மீனை சுட்டு தின்னுக்கிட்டு இருந்தா. அதை பார்த்துட்டு தான் எப்படின்னு கேட்டேன், அவ தான் சொல்லி கொடுத்தா. அப்படியா சங்கதி, எனக்கு ஒன்னும் தெரியாதே, என்கிட்ட யாரு சொன்னா? உன்கிட்ட எப்படிம்மா சொல்ல முடியும், நீ தான் வெறி பிடிச்சு போய் பிசாசு மாதிரி அலைஞ்சியே. அப்படியா அலைஞ்சே? ஆமா அப்படித்தானே அலைஞ்சே, என்னையே எத்தனை தடவை அடிச்சிருக்கே. தப்புதான் லட்சுமி அக்கா, என்னைய மன்னிச்சிருங்க, தெரியாம உங்க கூட சண்டை போட்டுட்டேன். இனிமே அப்படியெல்லாம் நடக்காது சரியா? சாரி, மன்னிச்சிருங்க. மன்னிப்பெல்லாம் ஒன்றும் கேட்க வேண்டாண்டி, நீ திருந்தி நல்லவளா இருந்தா அதே போதும். திருந்தாம எப்படிக்கா இருப்ப? மலை மேல இருந்து சாவு பார்க்கும்போது நீங்க தானே வந்து என்னைய காப்பாத்துனீங்க. நீங்க மட்டும் வந்து காப்பாத்தலைன்னா அன்னைக்கு என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? நீ ஏதோ போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருப்ப போல, அதனாலதான் இவங்க எல்லாரும் வந்து உன்னை காப்பாத்திருக்காங்க, இல்லைன்னா பொட்டுன்னு போயிருப்ப.
ஆமா பாத்திமா, நீ சொல்றது கரெக்டு தான்.
சரி டி, வருத்தப்படாம இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமே நல்லவளா இரு, எந்த பிரச்சனையும் கிடையாது. சண்டை கிண்டை போடாம இருந்தா போதும். சரிக்கா, இனிமே சண்டையே போட மாட்டேன். முன்னாலெல்லாம் நல்லவளா தானே இருந்தேன். உன் நாத்தனார் வருவா, நம்ம எல்லாரும் சேர்ந்து மார்க்கெட்டுக்கு மீன் வாங்க போவோம், அது இதுன்னு சந்தோஷமா தானே இருந்தோம். இப்போ ஏன் திடீர்னு இப்படி ஆயிட்டே? அது ஒன்றும் இல்லக்கா, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, என் நாத்தனார் இருக்கல்ல அனு, அவ கொஞ்சம் இப்ப சரி கிடையாது. அதனாலதான் எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாயிட்டு, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், மன்னிச்சிருங்க. அனு நல்ல பிள்ளை தானே, அவ என்ன பண்ணா? நல்ல பிள்ளையத்தான் இருந்தா. அமெரிக்கால இருக்கும்போது நல்ல வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வருவாங்க. வரும்போது எனக்கு அது இதுன்னு எல்லாம் வாங்கிட்டு வருவா. ட்ரெஸ் எடுத்துட்டு வருவா, பிள்ளைகளுக்கு சாக்லேட் வாங்கிட்டு வருவா. இங்க வந்த உடனே எல்லாமே வாங்கி வாங்கி கொடுப்பா. இங்க வந்து எல்லா செலவும் அவ தான் செய்வாளா. அதனால எனக்கும் ஒன்றும் பெருசா கஷ்டமா தெரியல. அதுக்கு பிறகு இப்பந்தான் இங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்துட்டாங்கல்ல, அதுக்கு பிறகுதான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. அதுல என்னடி பிரச்சனை? அவ இங்க இருந்தா உனக்கு நல்லது தானே? அப்படித்தான் நானும் நினைச்சு முதல்ல சந்தோஷப்பட்டேன். பிறகு போக போக தான் தெரிஞ்சுது அவங்க இங்க வந்ததுதான் எனக்கு பெரிய பிரச்சனைன்னு. அதுல என்ன பிரச்சனை? அனு மாப்பிள்ள அங்கிருந்து வேலையை மாத்தி இங்க வரும்போது அந்த கம்பெனில கொஞ்சம் காசு கொடுத்தாங்க போல. அதை வச்சு இந்த ஊர்ல ஒரு வீட்டை வாங்கிருவோம்னு சொல்லிட்டு நாம ஊர்ல வந்து வீடெல்லாம் பார்த்துட்டு கிடந்தாங்க. ஆமா, வீடு பார்த்துக்கிட்டு அலைஞ்சாங்க, எனக்கு தெரியுமே. ஆமாக்கா, வீடு பார்த்துக்கிட்டு அலைஞ்சாங்கல்ல, அத அனு மாமியார் தான் கெடுத்து விட்டுட்டு, எதுக்கு கிராமத்துல கொண்டு வீட்டை வாங்கி போட போறீங்க, இங்க வந்துருங்க, துட்ட பேங்க்ல போட்டுருங்க, என் கூட இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அவருக்கும் சரி நம்ம அம்மா அப்பா கூட இருந்துக்கிடலான்னு சொல்லிட்டு அவரும் போய் அங்கேயே இருந்துட்டாரு. அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? அனு ரொம்ப மாறிட்டாக்கா. அவங்க மாமியார் வீட்டுக்கு வந்த பிறகு மாமியார் சொன்ன பேச்ச மட்டும்தான் கேக்கா. அங்கேயே இருந்துகிட்டு இங்க வர மாட்டேக்கா. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. எங்க வீட்டுக்காருக்கும் கடையில வியாபாரம் ஒன்றும் கிடையாது. அனுதான் அப்பப்போ ஒரு துட்டு கொடுத்து எங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்ப எங்களுக்கு யாரு தருவா? துட்டு இல்லை, ஒன்றும் இல்லை, கடையில வியாபாரமும் சரி கிடையாதா. அந்த கவலையில தான் நான் எல்லாருக்கிட்டையும் மோசமா நடந்துக்கிட்டேன். அட கடவுளே, இவ்வளவு பிரச்சனை நடந்துச்சா? அனு எப்படி மாறினா? அவ நல்ல பிள்ளையாச்சே. இப்பெல்லாம் இங்க வர்றது கூட கிடையாதுக்கா. அவங்க மாமியார் வீட்டுல என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. இப்போ உண்மையான நாத்தனார் மாதிரி நடந்துக்கிடுதா. என்கிட்ட சரியா பேசுறது கிடையாது. நான் போன் அடிச்சு அனுமா எப்படி இருக்கேன்னு கேட்டா கூட, அண்ணி எனக்கு வேலை இருக்கு, நான் பிறகு பேசுதேன்னு போனை வச்சிருதா. நான் என்ன செய்ய, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. இங்க பாரு செல்வி, நம்ம என்னைக்குமே அடுத்தவங்களை எதிர்பார்க்க கூடாது. நம்ம உழைச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடு, சரியா? அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. மத்தவங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாதான் நம்ம இப்படி எல்லாம் கஷ்டப்படணும். நீங்க சொல்றதும் கரெக்ட் தான்க்கா. நல்லா அழகா கடை வச்சிருக்கீங்க. கடையில நிறைய பொருள் போடு, சாப்பாடு செஞ்சு கொடு, உங்க வீட்டுக்காருக்கு கூடவே இருந்து உதவி செய்யி. அப்பதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். ஒரு வீட்டுல ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சாதான் சீக்கிரம் நம்ம முன்னேறி பெரிய பாதைக்கு போக முடியும். உங்களுக்கெல்லாம் நான் எவ்வளவோ கெடுதல் செஞ்சிருக்கேன். இருந்தாலும் நீங்க நான் நல்லா இருக்கணும்னு எனக்காக புத்தி சொல்லுதீங்களே. நீ தான் எங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு அலைஞ்ச, ஆனா நாங்க யாரும் உன்னை விரோதியா பார்க்கவே இல்லை. ரொம்ப நன்றி லட்சுமி அக்கா, இனிமே எந்த தப்பும் செய்ய மாட்டேன். என் புத்தி தெளிஞ்சிட்டு நீங்க பேசுனதுல நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். நான் இனிமே தினம் எங்க வீட்டுக்காரர் கூட கடையில போய் அவருக்காக உதவி செய்ய போறேன். சரிடி, சந்தோஷமா இரு. அடி, யாருக்கு மீன் வேணும் வந்து வாங்கிக்கோங்க. லட்சுமி ஆண்டி, எனக்கு மீன் வேணும் தாங்க. இந்தாட்டி மீன் சாப்பிடு. ரொம்ப நன்றி லட்சுமி ஆண்டி. போய் சாப்பிடு டி, வேற யாருக்காவது வேணும்னு என்கிட்ட அனுப்பி விடு. ஆ ஓகே, அனுப்பி விடுதே. நீங்க ரெண்டு பேரும் என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க? நீங்களும் ஆளுக்கு ஒரு இலையில வச்சு எடுத்து தின்னுங்க டி. இருக்கட்டும்க்கா, எல்லாரும் சாப்பிடட்டும். அதுக்கு பிறகு மிச்சம் இருந்தா சாப்பிடுதே. ஐயோ மிச்சம் என்ன மிச்சம், ஆளுக்கு ஒண்ணு சாப்பிடுங்க. செல்வி, நம்மளும் சாப்பிடுவோமா? ஆ சரி, எனக்கும் ரொம்ப பசிக்கத்தான் செய்யுது, வா சாப்பிடுவோம். ரைட்டா?
ஆ right right.
ரைட்டா? இல்லட்டி ஒத்த ரோசா, தப்பு. தப்பா? தப்புலாம் கிடையாது, கரெக்டா தான் காலை வச்சிருக்கேன்.
எங்க கரெக்டு? நீங்களே பாருங்க. ஒரு காலை எங்க ஒரு காலை எங்க வச்சிருக்கீங்க? நல்ல கோட்டு மேலே வச்சிருக்கீங்க. அதனால தப்பு. ஆட்டம் முடிஞ்சிட்டு வெளியே வாங்க.
ஆமா, கோட்டில் காலை தப்பா வச்சிருக்கோம், எப்படியாட்டு சொல்லி ஏமாத்துவோம். ஏட்டி நான் தப்புலாம் கிடையாது டி, மறுபடியும் ஒரு தடவை முதல்ல இருந்து விளையாடுதே.
அதெல்லாம் முடியாதும்மா, ஒரு ஆளுக்கு ஒரு சான்ஸு தான். முடிஞ்சிட்டு நீங்கள் வந்து உட்காருங்க, நான் போய் விளையாடுதேன்.
ஒரே ஒரு தடவை விளையாட விடலாம்ல, ஏன் இப்படி பண்ணுதீங்க? ஒத்த ரோசா சொன்ன கேளு, அவுட் ஆயிட்டேன்னு பேசாம இங்க வந்து உட்காரு. சரி உட்காருதே, நெட்டச்சி நீ போ.
இப்போ நான் ஆரம்பிக்க போகிறேன்.
ஆரம்பி டி, சீக்கிரம் ஆரம்பி.
ரைட்டா?
ஆ ரைட்டு.
ரைட்டா?
ரைட்டு டி, நெட்ட கொக்கே, அடுத்த கட்டத்துல தாவு.
ரைட்டா?
ரைட்டு ரைட்டு, வா, ஜெயிச்சிருவ போல.
ரைட்டா? ரைட்டா?
ரைட்டு டி, இன்னும் ஒரு கட்டம் தான் இருக்கு, சீக்கிரம் தாண்டு, அடுத்து நான் வந்து விளையாடுதே.
ரைட்டா?
சூப்பர் சூப்பர் சூப்பர், நெட்டச்சி ஜெயிச்சிட்டே, அருமை அருமை.
நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், ஜெயிச்சிட்டேன், ஜெயிச்சிட்டேன்.
சூப்பர் டி சூப்பர் டி, ஜெயிச்சிட்டியா? சரி இங்கிட்டு வா, சில்பா போய் விளையாடட்டும்.
ஜெயித்து விட்டேன், நான் ஜெயித்து விட்டேன்.
அடுத்தது நானு.
நானும் கிடையாது, நரியும் கிடையாது. நான் தான் ஜெயிச்சிட்டோம்ல. அடுத்து நீங்கள் எதுக்கு விளையாடணும்? ஆட்டம் முடிஞ்சிட்டு வாங்க போவோம்.
அடிச்சு தூக்கி தூர வீசிடுவேன் பாத்துக்கோ. நீ விளையாண்ட ஆட்டம் முடிஞ்சிருமா? அப்ப நாங்கள விளையாட வேண்டாமா? ஏ போடு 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 சில்பா, அப்படித்தான் அடி வெளுத்துரு. செல்லத்தாயி, இந்த மீனை பாத்தியா? என்ன ருசியா இருக்கு. உப்பு கூட போடல, ஆனா நல்லா ருசியா இருக்குல்ல. கடலுக்கிட்ட எங்கனையாவது மாட்டியிருந்தோம்னா கொஞ்சம் உப்பு தண்ணி எடுத்து ஊத்தி போட்டு நம்ம உப்பு போட்டு செஞ்சிருக்கலாம். இங்க ஆத்தங்கரையில மாட்டிக்கிட்டோமே, இங்க உப்புக்கு எங்க போக?
இந்த மீனுக்கு உப்பு உரப்பு ஒன்றும் வேண்டாம், சும்மா சாப்பிட்டாலே நல்லா இருக்கு.
ஆமாட்டி, இது கிடைச்சதே பெரிய விஷயம். நானும் மீன் கொண்டு வந்துட்டேன்.
அங்கே எல்லாரும் சாப்பிட்டாங்களா?
லட்சுமி ஆண்டி எல்லாருக்கும் மீனை சுட்டு சுட்டு கொடுக்காங்க. எல்லாரும் வாங்கிட்டு வாங்கிட்டு போய் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ தான் சொல்லிட்டு வந்தேன், யார் யாருக்கு வேணுமோ போய் வாங்கிக்கோங்கன்னு. சரி டி, சூடா இருக்கும் போதே நீயும் சாப்பிடு. ஆ சரி ஆண்டி. சுட்டு போட்டாலும் இந்த ஆண்டியை மட்டும் விட மாட்டா. மன்னிச்சிருங்க ஆண்டி, பழகி போயிட்டு ஆண்டி, இனிமே அப்படி பேச மாட்டேன் ஆண்டி. ஏ அப்பா, எத்தனை ஆண்டி? விடுமா, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். உன் இஷ்டத்துக்கு வாயில என்ன வருதோ அதை சொல்லி கூப்பிடு.
எப்பா, ஊர்ல இருந்து வந்து ஒரு நாள் தான் ஆகுது, என்னமோ ஒரு வருஷம் ஆன மாதிரி இருக்கே.
சூர்யா சாப்பிட்டானோ இல்லையோ, அதெல்லாம் சாப்பிட்டுப்பாண்டி. நம்ம ரெண்டு பேரும் இல்லைன்னா நல்லா நிம்மதியாக ஜாலியாக இருப்பான். அதுவும் கரெக்டு தான். ஆனால் நீங்கள் தினம் வீட்டில் சாப்பாடு செஞ்சு கொடுத்துருவீங்கல்ல, இப்போ அவனுக்கு யார் சாப்பாடு கொடுப்பா? தலைவர் வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு தான் என்ன செஞ்சானோ தெரியல. அவனுக்கு ஒரு ஃபோன் கூட அடிச்சு பேச முடியல, அதான் கவலையா இருக்கு. நம்ம ஃபோன் பண்ணலன்னு கோவத்தில் இருப்பான். இருந்தா இருந்துட்டு போட்டு விடு. நம்ம இங்க என்ன சும்மாவா உட்காந்துக்கிட்டு இருக்கோம்? என்ன பாடுபட்டுட்டு கிடக்கும்? இன்னும் இந்த மலை மேல இருந்து எப்படி கீழே போகனே தெரியல. இதுல ஃபோன் வேற ஒரு கேடா, கீழே போய் பேசிக்கிடுவோம்.
இந்த ஒத்த ரோசை நொண்டி விளையாண்டுட்டு கிடந்தா மீன் தின்னாலும் இல்லையே தெரியலையே.
அதெல்லாம் அவங்க அப்பதே சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க.
நீ போலையாட்டி, உனக்கு விளையாட தெரியாதா?
விளையாட தெரியும், ஆனா எனக்கு விளையாட இஷ்டம் இல்லை.
ஏமுட்டி?
நான் குட்டையா கிடக்கேன்ல, என்னை ஏமாத்திடுவாங்க. உன்னை யார் குட்டையா கிடக்க சொன்னா? நல்லா வளர வேண்டியதானே.
பூஸ்ட் ஹார்லிக்ஸ்னு நல்லா அள்ளி தின்னு வளர்ந்துருக்கணும், நீ ஏன் வளராம விட்ட?
எல்லாம் தின்னு பார்த்துட்டேன் ஆண்டி, ஒன்றும் சரிப்பட்டு வரல. நீ எதை தின்ன? பூஸ்ட் தின்னியா, ஹார்லிக்ஸ் தின்னியா, காம்பளான் தின்னியா, என்னது தின்ன சொல்லு? எல்லாத்தையும் தனித்தனியா தின்னுக்கிட்டு இருந்த நேரம் ஆகும்ல, அதனால மொத்தமா தண்ணியில போட்டு கலக்கி குடிச்சிருவேன். ஆனா தினம் குடிச்சு முடிச்ச பிறகு பாத்ரூம்ல ஒரு 4-5 தடவை கிடக்கிற மாதிரி இருக்கும். என்ன ரெண்டு பேரும் வாய் பழந்துட்டீங்க? இத்தனையும் போட்டு ஒண்ணா கலக்கி குடிச்சின்னா அப்புறம் வயிற்ற கலக்காம என்ன செய்யும்? இதுல உடம்பு வைக்கலன்னு கவலை வேற. அப்ப அப்படி குடிக்க கூடாதா?
எல்லாத்தையும் ஒன்றா வாட்டி போட்டு கலக்கி குடிப்பாங்க. ஒன்று ஒன்றா குடிச்சாவது ஏதாவது ஒன்று உருப்படியாக வேலை செஞ்சிருக்கும். நீ எல்லாத்தையும் கலக்கி குடிச்சிட்டு பாத்ரூமுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வந்திருக்க.
ஐயோ, தப்பு பண்ணிட்டேனா? இன்னும் அப்பனா ஒழுங்கா குடிக்க.
காம்பளன்னு குடிட்டி நல்லா வளருவே.
இதுக்கு மேல எங்க வளர போறேன்? சரி, இருந்தாலும் உங்க திருப்திக்காக காம்பளான் போட்டு குடிக்கேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நல்ல சத்தான காய்கறி பழங்களை சாப்பிடு, அதே போதும். ஆண்டி, எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. என்ன ஐடியா டி சொல்லு. நம்ம ஒரு பெரிய தோட்டம் வாங்கி போட்டு அந்த தோட்டத்தில் நல்ல காய்கறிகள்லாம் போட்டு எல்லாருக்கும் நம்ம கொடுத்தா என்ன? ஒரு உரம் கூட போடாம நல்ல இயற்கையாக விளைய வச்சு கொடுத்தோம்னா எல்லாருக்கும் உடம்புக்கு நல்லது தானே? எல்லாருக்கும் எப்படி டீ கொடுக்க முடியும்? எல்லாருக்கும் நம்ம ஊர்க்காரங்களை சொல்லுதேன், நம்ம ஊர்க்காரங்களுக்கு மட்டும் கொடுப்போம். அப்படின்னா சரிதான் டீ, செய்யுவோம். சரி, ஊருக்கு போனோன்னே அந்த வேலையை ஆரம்பிச்சிருதேன்.
ஏமாடி, சிம்ரன் புண்ணியத்தில் நல்ல காய்கறி சாப்பிடலாம் போல.
ஆமா ஆண்டி, எல்லாரும் இனிமே கெமிக்கல் போட்டதெல்லாம் சாப்பிடாதீங்க, நம்ம நல்ல காய்கறியா வாங்கி சாப்பிடுவோம்.
துட்டு ரொம்ப சொல்லுவியே.
நான் எதுக்கு துட்டு சொல்ல போறேன்? எல்லாம் ஓசிதான்.
வாசியா? அப்பனா சரி, எங்கள் வீட்டுக்கு தினம் ரெண்டு கூட நிறைய காய்கறி அனுப்பி விட்டுரு.
ரெண்டு கூடையா?
லட்சுமி, மீன் நல்லா இருக்குடி.
அப்படியே பாட்டி, சரி சாப்பிடுங்க.
ஏம்மா மது, நீ சாப்பிடலையா?
நான் 2 மீன் சாப்பிட்டேனே.
2 மீன் எந்த மூளைக்கு காணும்? இன்னும் 2 மீன் சாப்பிட வேண்டியதானே?
இல்ல, எனக்கு இதுவே போதும், வயிறு நிறைஞ்சிட்டு. இந்த காலத்து பிள்ளைகள் எங்க சாப்பிடுது? உடம்பு வச்சிருமோ என்னமோன்னு பயந்து பயந்து சாப்பிடுதுங்க. அதனால ஒன்னும் சாப்பாடு சாப்பிட்ட மாதிரியே இல்லை. என்னையெல்லாம் பாருங்க, நல்லா சாப்பிட்டு வச்சு எப்படி இருக்கேன்.
நீ நம்ம ஊர் குஷ்பு ஆச்சே.
சி போங்க எலிச்சக்கா, எனக்கு வெக்கமா இருக்கு.
என்ன லட்சுமி அங்கிட்டே பாத்துக்கிட்டு இருக்க? யாரை தேடுதே?
வேற யாரை தேட போறேன்? போலீஸ்காரங்க வந்துட மாட்டாங்களா, நம்மளை கூட்டிட்டு போயிட மாட்டாங்களான்னு இருக்கு. அதான் பாத்துக்கிட்டே இருக்கேன்.
ஏம்மா இங்க யாரும்மா உலக அழகி மாலா? அவளை கூப்பிடுங்க.
சார் நல்ல வேளை சார் வந்துட்டீங்க. உங்களை தான் தேடிக்கிட்டே இருந்தோம், எப்படா வருவீங்கன்னு காத்து கிடந்தோம். நல்ல வேளை வந்துட்டீங்க.
ஏம்மா நீ அம்மா மாலா?
நான் இல்ல சார், நான் லட்சுமி.
மாலாவை கூப்பிடு.
அடி ஒத்தரோசா, சீக்கிரம் ஓடி வா.
ஏம்மா என்ன மாலாவை கூப்பிட சொன்னா ஒத்தரோசாவை கூப்பிடுதே? எனக்கு மாலாட்ட தான் பேசணும்.
அட இருங்க சார், இவ தான் அவ, அவ தான் இவ.
சார் எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு, ஒருவேளை டபுள் ஆக்டிங்கா இருக்குமோ?
இரு வரட்டும், யாருன்னு பாப்போம்.
லட்சுமி அக்கா என்ன கூப்பிட்டீங்க?
ஏட்டி இந்த மீசக்கார அண்ணாச்சி உன்ட்ட ஏதோ பேசணுமா?
ஏன்ட்ட என்ன பேசணும்? வந்த வேலையை பார்க்க வேண்டியதானே.
ஏம்மா நீதான் மாலாவா?
ஆமா அண்ணாச்சி, நேற்று நான் தான் ஃபோன் அடிச்சேன். அண்ணாச்சி வந்ததுல இருந்து எதுக்கு மாலை மாலைன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
உலக அழகி மாலா பேசுறேன்னு ஒருத்தி சொன்னா, அதான் அந்த மூஞ்சி எப்படி இருக்குன்னு பாப்போம்னு வந்தோம்.
பாத்துட்டீங்களா? உலக அழகி மாதிரி இருக்கேனா?
ஏம்மா கோயிலுக்கு மாலை போட்டிருக்கேன், கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு பார்க்கேன், பேசாம இருந்துரு சரியா?
அண்ணாச்சி அதெல்லாம் கிடக்கட்டும், எங்களை எப்படியாட்டு கூட்டிட்டு போயிருங்க அண்ணாச்சி.
ஏம்மா எதுக்குமா மேலே ஏறி வந்தீங்க எல்லாரும்?
தெரியாம ரெண்டு பிள்ளைகளும் மேலே ஏறி வந்துட்டாளுங்க. அவளுகளை எப்படியாட்டு காப்பாத்தணுமேங்கிற வேகத்துல நாங்க வேகமா வந்துட்டோம். நாங்க எதை பத்தி யோசிக்கல அண்ணாச்சி, தயவு செஞ்சு எங்களை எப்படியாட்டு காப்பாத்தி கூட்டிட்டு போயிருங்க.
உங்களை கூட்டிட்டு போறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம், பயப்படாதீங்க, கூட்டு போயிருவேன்.
எம்மாடி, இப்பதான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு. நல்ல வேலை, இன்னைக்கு எப்படியாட்டு வீட்டுக்கு போயிடலாம். இல்லைன்னா அந்த மொட்டை மண்டையன் திட்டுவான்.
ஏம்மா அதெல்லாம் இருக்கட்டும், 16 பேர் இருக்கும்னு சொல்லி போன் அடிச்சேன், எண்ணி பார்த்தா 17 பேர் இருக்கீங்க. அப்போ உன்னைய விட்டுட்டு போயிருவோமா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், என்னைய விட்டுட்டு போயிடாதீங்க. காட்டுக்குள்ள யானைகிட்ட மிதி வாங்கி சாவ முடியாது. தயவு செஞ்சு என்னைய கையோட கூட்டு போயிருங்க. தெரியாம எண்ணிக்கையில தப்பா சொல்லிட்டேன். லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, தயவு செஞ்சு என்னைய கூட்டிட்டு போக சொல்லுங்க. இந்த மீசுக்காரர் என்னைய விட்டுட்டு போயிட போறாரு.
பயப்படாதம்மா, எல்லாரையும் கூட்டிட்டு போயிருவோம்.
எனக்கு தெரியும் அண்ணாச்சி, நீங்க நல்லவருன்னு. உங்களை பார்த்தாலே மூஞ்சில ரொம்ப நல்லவருன்னு எழுதி ஒட்டி இருக்கு. நீங்க எப்படி எங்க எல்லாரையும் காப்பாத்திடுவீங்க.
ஏம்மா நிமிஷத்துக்கு நிமிஷம் மூஞ்ச மாத்திக்கிட்டே இருக்காத, பயமா இருக்கு. ஒழுங்கா நல்ல மூஞ்ச வை.
வச்சுட்டேன் அண்ணாச்சி, போதுமா?
சரி எல்லாரும் வாரீங்களா? கிளம்புவோம்.
அண்ணாச்சி மீன் சாப்பிடுவீங்களா?
ஏம்மா மாலை போட்டிருக்கேன்னு இப்ப தானே சொன்னேன், மீன் சாப்பிடுதியான்னு கேட்க.
ஐயோ மன்னிச்சிருங்க அண்ணாச்சி, தெரியாம கேட்டுட்டேன். போலீஸ்காரக்கா நீங்க சாப்பிடுவீங்களா?
நான் இவர் பொண்டாட்டி, இவர் மாலை போட்டிருந்தா நானும் சாப்பிட முடியாதுல்ல.
இவர் பொண்டாட்டியா? சரி தெரியாம கேட்டுட்டேன்.
பரவாயில்ல விடுமா. அண்ணாச்சி நீங்கெல்லாம் வருவீங்களோ வரமாட்டீங்களோன்னு பயந்துக்கிட்டே இருந்தோம். நேற்று மழை வேற பயங்கரமா பெஞ்சதில்ல, வர முடியுமா இல்லையான்னு யோசிக்கன்னு வேற சொல்லிட்டீரு. அதான் பயந்துக்கிட்டே இருந்தோம். நல்ல வேளை கடவுள் மாதிரி வந்துட்டீங்க.
அது எப்படிம்மா, மலை மேல வந்து மாட்டிக்கிட்டீங்கன்னா நாங்க காப்பாத்தாம இருக்க முடியுமா?
நீங்க புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கீங்களோ?
ஆமாம்மா, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஏன்னா போன வருஷம் வேற ஆபீசர்ல வந்து காப்பாத்தினாரு, இந்த வருஷம் நீங்க வந்திருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
என்னது, போன வருஷம் வேற ஆபீசர் வந்து காப்பாத்தினாரா? அப்ப வருஷம் வருஷம் இதே வேலை தானா?